ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் T R B exam news annual plan பற்றின தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணது. லாஸ்ட் வீக் நம்ம வந்து ஆனுவல் பிளான் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அஹ் என்ன மாதிரி எக்ஸாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் அஹ், பணியிடங்கள் வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கொடுக்குற இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இது செய்தித்தாள் நியூஸில் வந்து சொன்ன ஒரு தகவல். அஹ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து இருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான வேக்கண்ட்டை வந்து டிஆர்பி மூலம் தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், துறை சார்ந்த, அதாவது பொருளாதாரம், வரலாறு, ஓகேவா? ஸோ இந்த சப்ஜெக்ட்குரிய ஸ்டாஃப்மே வந்து அதில் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு காலி பணியிடங்களுக்கு மேல் வந்து அதில் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து டிஆர்பியில் தான் கால் பண்ணாங்க. ஜனவரியில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து அந்த செய்தித்தாள் நியூஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டியோட எக்ஸாம் அது வந்து டிஆர்பி மூலம் தான் நட நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று தினமே நம்ம லாஸ்ட் வீடியோவே சொல்லியிருந்தோம், டிஎன் செட்டுமே வந்து அவங்க தான் கால்ஃபர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி. இது வேக்கண்ட் கிடையாது, ஜஸ்ட் வந்து ஒரு எலிஜிபிள் டெஸ்ட். ஓகே, நார்மலாக வந்து இருக்கிற ஆனுவல் பிளான் ரெகுலராக நம்ம பார்க்குற எக்ஸாம் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் செட்டுக்குரிய தகவலும், அதே மாதிரி பார்த்து லா காலேஜுக்கான ஒரு தகவலும், அண்ணா யூனிவர்சிட்டிக்கான தகவலும், ஸோ இதெல்லாமே கூடுதலாக வரும் ஆஹ் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது வந்து செய்தித்தாள் நியூஸ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லா காலேஜோட இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க டிஆர்பி மூலம் தான் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி recent update. So remaining two எக்ஸாமே முன்னாடி தெரியும். இந்த ரீசன்ட் அப்டேட் வந்து இந்த லா காலேஜோட எக்ஸாம் தான், சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.